வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, நான் சமூக ஆர்வலர் பசுமை சீனிவாசன். ஒரு முக்கியமான பதிவு. புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பிறந்த நாள் இன்று. தமிழகத்தில் இராணுவ கட்டுப்பாடோடு ஆட்சி செய்தவர். அவர் இருக்கின்ற வரையே தமிழகத்தில் எந்த விதமான கொடுமைகளோ பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தலோ நடைபெறவில்லை. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2016ஆம் ஆண்டு தேர்தலின் போது அம்மா அவர்களை சந்திக்கின்ற மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. போயஸ் கார்டனிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்களை சந்திக்கும் போது அவர்கள் வரவேற்ற விதம், அவர் பேசிய விதம் என் வாழ்நாளில் என்று நான் மறக்க மாட்டேன். காரணம், ஒரு சிறிய கட்சி என்று இருந்தாலும் அதற்கான மதிப்பை ஒரு பெரிய கட்சிக்கு எப்படி கொடுக்க வேண்டுமோ அதுபோல் எனக்கு அம்மா அவர்கள் என்னை நேரில் அழைத்து எனக்கு அரசியல் முகவரி கொடுத்தார் 2016இல். என்னால் மறக்க முடியாது. துரதிருஷ்டவசமாக அம்மா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது அப்போலோ மருத்துவமனையில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் கூடியிருக்கின்ற நிலையில் எனக்கு அந்த அம்மாவை சந்திக்கின்ற அந்த வாய்ப்பு அந்த மருத்துவமனை ஏற்படுத்தி கொடுத்தது. அப்போது 2016ஆம் ஆண்டு புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது அவர்கள் நேரில் சந்திக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதேபோல் அவர்கள் செய்த பணி இன்றைக்கு வரை தமிழக தாய்மார்கள் கத்துகிறார்கள், கதறுகிறார்கள். காரணம், புரட்சித் தலைவி அம்மாவை போல் ஒரு தெய்வம் இந்த பூமியில் இல்லையே. தங்கத்துக்கு தாலிக்கு தங்கம், அதேபோல் ஸ்கூட்டி, அதேபோல் மகளிருக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் அம்மா அவர்கள் செய்தால். ஆனால் இன்றைக்கு அத்தனையும் முடக்கப்பட்டு, குறிப்பாக மாணவர்கள் லேப்டாப் திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்தியாவே இயக்கம் வண்ணம் அவர்கள் கொடுத்த திட்டம் இன்றைக்கு உலக நாடு முழுவதும் பரவி இருக்கின்றது. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அவர் வாழ்நாளில் அவர்கள் என்னென்ன சொன்னார்களோ, இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் எனது இந்த கட்சி ஆட்சி ஆளும் என்று கூறினார். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் சில சூழல் காரணமாக முடக்கப்பட்டுள்ளது. வெகு விரைவில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தை மீண்டும் மலரும் என்ப நம்பிக்கையோடு இருக்கின்றோம். நான் மட்டுமல்ல, கோடான கோடி தாய்மார்களும் அதேபோல் மாணவர் மாணவிகள் போன்ற பல்வேறு தரப்பினரும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி எப்பொழுது வரும் என்ற ஏக்கத்தோடு உள்ளனர். இந்த நல்ல நாளில் புரட்சித் தலைவி பிறந்தநாள், அம்மாவுடைய பிறந்தநாள் அன்று அனைவருடைய வாழ்த்துக்களையும் பெற்று அம்மாவுடைய ஆத்மா சாந்தியடைய நாம் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். உங்களை போன்ற ஒரு தெய்வம் மீண்டும் எங்களுக்கு கிடைக்குமா என்பது எங்களுக்கு சந்தேகம்தான். இருந்தாலும் நீங்கள் இருந்த காலத்தில் நாங்களும் இருந்தோம் என்பதை நாங்கள் பெருமையுடன் எடுத்துக்கொண்டு எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடங்குகின்றோம். புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆத்மா சாந்தி அடைய ஒட்டுமொத்த தமிழக தாய்மார்களும் மக்களும் மாணவ செல்வங்களும் அனைவரும் நீங்கள் செய்த செயல் அத்தனையும் உலகம் பாராட்டும். இந்த உலகம் இருக்கின்ற வரை உங்கள் பெயர் இருக்கும் என்பதை மட்டும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் பசுமை சீனிவாசன். நன்றி, வணக்கம்.